என்றியப்பா நான் நீ உன்றியப்பா பிறந்த இடம் இது. நாங்கள் வாழ்ந்தால் செத்தால் இந்த மண்ணில்.
ஆனால் துரத்துறாங்களே தாத்தா.
இந்த மனுஷன் உயிரோடு இருக்கிறார் போல இருக்கு. அந்த பிள்ளைக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அந்த பிள்ளைக்கு உதவி செய்தீங்கண்டா என் மனுஷனை கண்டுபிடிக்கலாம்.
தாத்தா வா வெண்டி.
நீங்கள் போங்கப்பா.
எனக்கு இருக்கிற ரெண்டு வழிதான். ஒன்று நீ என்னை கல்யாணம் செய்யணும், இல்லைன்னா நான் செத்து போவேன்.
நீ தேடி வந்த ஸ்டோரி உதுக்குலாம் கிடக்கு, போய் பார்.
எம் Tamil உறவுகளே வணக்கம். இப்பொழுது நாங்கள் ஈழத்து திரைப்படம் தொடர்பாக பேசப்போகின்றோம். ஒரு திரைப்படம், அது எந்த திரைப்படம் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எல்லோருமே அந்த திரைப்படம் தொடர்பாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றீர்கள், பார்ப்பதற்காக திரையரங்குக்கு சென்று கொண்டிருக்கின்றீர்கள் என்பதெல்லாம் தெரியும். ஆகவே இப்பொழுது Paris நகரத்திலே அந்த திரைப்பட காட்சி நடைபெற்றது. அது தொடர்பான விவரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றோம். ஈழத்து திரைப்படத்துறையிலே தொடர்ச்சியாக தன்னுடைய பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருப்பவர். ஈழத்து திரைத்துறை என்பது வளர்ச்சி பெற வேண்டும், அந்த திரைத்துறை என்பது நிலை பெற வேண்டும் என்பதற்காக அயராது உழைக்கின்றவர் என்று நான் எப்பொழுதும் கூறுகின்ற ஒருவர் சகோதரர் குணா அவர்களை இப்பொழுது சந்திப்போம். வணக்கம் குணா.
வணக்கம் எல்லாருக்கும்.
ஊழி திரைப்படம் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் திரையரங்கிலே அந்த திரைப்படம் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆனால் ஒரு சில நிமிடங்களில் அந்த திரைப்படம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நின்று போய்விட்டது என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. இது பற்றிய முழுமையான விவரங்களை நீங்கள் தான் எடுத்து கூற வேண்டும். ஏனென்றால் இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு மக்கள் உலகெங்கும் அணி திரண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் 10ஆம் தேதி லண்டன் மாநகரத்திலும் இந்த திரைப்படம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மக்கள் ஓரளவுக்கு அது ஒரு மண்டபத்திலே காட்சிப்படுத்தப்பட்டது என்பது கொஞ்சம் கவலையான விடயம். ஏனென்றால் திரைப்படங்களை திரை அரங்கில் பார்க்கின்ற பொழுதுதான் திரைப்பட ரசிகர்களை அந்த திரைப்படங்கள் கவர்ந்து கொள்ளும். ஆனால் சில வசதியினங்கள் காரணமாக அது நடைபெற்றிருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் அங்கே மக்கள் சென்று அந்த படத்தை பார்த்திருக்கின்றார்கள். ஏனைய இடங்களிலும் காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. Paris விவரத்தை கூறுங்கள்.
பரிசுல வந்து அதாவது எப்படி சிஜிஆர் திரையரங்கில வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு 7:45க்கு வந்து காட்சி வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அப்ப கிட்டத்தட்ட வந்து மே 10ஆம் தேதி வந்து ஊழி திரைப்படம் வந்து உலகம் எல்லாம் வெளியாகிறதுன்றதை வந்து ஒரு செயற்பாடை வச்சிருந்தாங்க. நீங்கள் முதல் கூறின மாதிரி நான் இப்படி ஈழத்தமிழ் திரைப்பட செயற்பாட்டாளராக இல்லாட்டி அது இந்த நோக்கம் இல்லை, அது இந்த தேவை கருதி நான் வேலை செய்யறோம்னா இந்த மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்துல புலம்பெயர்ந்த நாட்டுல இருந்து வேலை செய்யணும். அப்படியான எல்லாரும் ஒன்று சேர்ந்துதான் இன்றைக்கு அந்த ஊழிக்கான திரையிடலான வேலை திட்டங்களை அறிவிச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 நாடுல வந்து நாங்க இன்றைக்கு ஒரே நேரத்துல ஒரே இதுல வந்து திரையிடக்கூடிய அளவுக்கான அப்ப நெட்வொர்க்கை வந்து உருவாக்கி, அந்த நெட்வொர்க் எப்படி என்றா வந்து இந்த மாதிரி இருக்கிற மற்றவை எல்லாரும் வந்து ஆர்வம் உள்ளவர்கள் ஈழத்தமிழர்களுக்கான திரைத்துறையில வந்து எங்களோட படைப்புகள் மூலமாக வந்து எங்களோட நியாயமான விஷயங்களை இந்த உலகுக்கு சொல்ல வேணும். அதே நேரம் எங்கள்கிட்ட இருக்கிற அந்த கலையை வந்து ஒரு என்ன சொல்ற சம உலகத்துல சம கோட்ல வந்து வலுப்படுத்துறதுக்கான ஆர்வம் உள்ள நிறைய படைப்பாளிகள் இருக்கிறோம். இப்படி எல்லாரும் சேர்ந்துதான் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை வந்து அந்த ஒருங்கிணைந்த கோட்ல நாங்க எல்லாரும் ஒன்றிணைஞ்சுதான் இந்த ஊழிக்கான வேலை திட்டத்தை 12 நாட்டுல வந்து இந்த படத்தை திரையிடுறதுக்கான முயற்சியில செய்து அது எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியா இருந்தது. அந்த வகையில பிரான்ஸ்ன்றது வந்து திரைப்படத்துறைக்கு கலைக்கோ எப்பவுமே வந்து எல்லா விஷயத்திலையும் ஈழத்தமிழர்கிட்ட இதுல வந்து அது முன்னிலை வகிக்கிற நாடு. அதுக்கேற்ற மாதிரியான கலைஞர்கள் இங்கே இருந்திருக்கிறார். எங்களோட மூத்த கலைஞர் ராமநாதனோட நாங்கள் பக்கத்துல இருந்து வளர்ந்த நாங்கள். அப்ப எங்களுக்கு அவரை மாதிரியே அவர் எப்படி கனவு கண்டாரோ அதே கனவுகளோட தான் இன்றைக்கு அந்த ஊழி திரைப்படமும் வந்து உலகமெல்லாம் திரையிடப்பட்டது. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஊழி திரைப்படம் வந்து நீங்க கூறின மாதிரி ஆவலா இருக்கணும் மாதிரி நாங்கள் ஒரு குறிப்பு, அதாவது மே 10ஆம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டும் என்ற உலகமெல்லாம் ரிலீஸ் பண்ண வேண்டும் என்ற ஒரு அந்த கடப்பாடோட பிரான்ஸ்ல வந்து இன்றைக்கு வந்து சிஜிஆர் எப்பினியை வந்து கேட்டிருந்தாங்க. அப்ப அவ எங்களுக்கு வந்து 10ஆம் நம்பர் திரையரங்கை வந்து தந்து 183 சீட்டுள்ள ஒரு இதை வந்து எங்களுக்கு தந்துச்சு. தந்தா இப்ப எங்களுக்கிட்ட ஒரு அடிப்படை கணக்கு இருந்தது, இவ்வளவு சனம் உள்ளுக்கு வருவினம் போவினம் பாப்பனம்னு பார்த்தா கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியும் ஒரு 150க்கு மேற்பட்ட சனம். இரண்டு வெள்ளிக்கிழமை மற்ற திடீரென்று நாங்கள் ஓடுறோம், இப்படியான சூழ்நிலையும் இருந்தது. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 7:45க்கு வந்து படம் தொடங்குறதா அறிவிக்கப்பட்டிருந்தது. 7:30க்கே எங்களுக்கிட்ட எல்லா டிக்கெட்டும் 183 இருக்கைகளும் வந்து விற்று தீர்ந்து வந்தவர்கள் திரும்பி போக வழிகிட்டார். சரி என்று போட்டு நாங்கள் போய் இப்போ வந்து 8 மணிக்கு எங்களோட படம் வந்து ஸ்டார்ட் ஆகல. படத்துல வந்து தொடக்கத்திலேயே வந்து படம் தொடங்கிக்கல வந்து இந்த லைட் எல்லாம் வந்து என்னன்னு சொல்றது, இந்த சரியான நேரத்துக்கு வந்து நிப்பாட்டிலே லைட் எரியுது இது எரியுதுண்டாக்கல அங்க ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஒன்று உள்ளுக்கு இருந்திருக்குது. அப்ப நாங்க யோசிச்சோம் என்னென்னா வந்து இப்ப படத்தை ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க வந்து நாங்க டக்குன்னு போய் சொன்னோம் வந்து இல்லை நீங்க படத்தின் லைட் என்ன நிப்பாட்டிலேன்னு. அந்த லைட்டை நிப்பாட்டி ஒரு கொஞ்ச நேரத்துல வந்து திரை வந்து ஓஃபா போயிட்டுது. அப்ப திரை ஓஃபா போயின உடனே நாங்கள் போய் அப்ப செக்யூரிட்டி அந்த டெக்னீஷியன் அவங்களோட கைக்கு அவங்க சொன்னாங்க ஒரு 5 நிமிஷத்துல வந்து நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்றோம், இது செய்யறோம் அது செய்யறோம்னு சொல்லி 5 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்து கடைசியா அந்த படம் பார்க்குற அந்த தன்மையே எங்களுக்கு இழந்து போச்சு. ஏன்னா ஒரு தியேட்டருக்குள்ள இருந்து சும்மா இருந்து சனங்களை வந்து இது பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து அந்த இடம் வந்து தள்ளப்பட்டது. இப்ப ஒரு அரை மணி கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷத்துக்கு பிறகுதான் சொல்லிச்சு நம்ம வந்து தங்கட தொழில்நுட்ப கோளாறுல வந்து தங்கட ப்ரொஜெக்டர் வந்து இயங்குற நிலையில இல்லை, அதால வந்து எங்களால வந்து இன்றைக்கு இந்த படத்தை இந்த இடத்துல போடலாம். அப்ப அப்படி அவைந்த தொழில்நுட்ப கோளாறால இன்றைய காட்சி வந்து இங்க தடைப்பட்டிருந்தது. ஆனா மக்கள் வந்து எங்களுக்கு என்னன்னு சொல்றது, பார்வையாளர்களா வந்து அந்த இடத்தை நிரப்பி, மற்றது அதை விட இளம் சமுதாயம் இங்க படிக்கிறவர்கள், கல்வி கற்றுக்கிறவர்கள், இல்லாட்டி இங்க படிச்சு பட்டம் பெற்றவர்கள் வந்து நிறைய பேர் வந்திருந்தது. ஆனா எங்களுக்கு அந்த காலம் வந்து அந்த தொழில்நுட்ப இது வந்து கை கொடுக்கல. ஆனா அதே நேரம் வந்து நாளைக்கு இவ்ரியில வந்து 9:20க்கு அதே சிஜிஆர் இதுல, மற்றது வந்து தோர்சியில வந்து 6 மணிக்கும் நாங்கள் வந்து திரையிடுறோம் படத்தை.
அதாவது நீங்கள் கூறுவது சனிக்கிழமை 11ஆம் தேதி சனிக்கிழமை இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகள் Paris நகரத்திலே நடைபெற இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக ரசிகர்களுக்கு அது ஏமாற்றம் இருக்காது. அவர்கள் திரையரங்குக்கு வருகை தந்து இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று நாம் எல்லோருமே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் எங்களுடைய மக்களிடத்தில். அதாவது ஊழி திரைப்படம் என்பதை இயக்கியிருக்கின்ற ரஞ்சித் ஜோசப் அவர்கள் ஏற்கனவே சினங்கொள் என்ற திரைப்படத்தின் ஊடாக எங்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திய முதல் தர இயக்குனர் என்று அவரை நாங்கள் விழிப்பதற்கு சகல தகுதிகளும் உடையவராக அவர் இருக்கின்றார். இந்த சினங்கொள் திரைப்படத்தினுடைய காட்சிப்படுத்தலின் போது நான் கூறிய ஒரு வார்த்தை எனக்கு நினைவுக்கு வருகின்றது. உங்களில் யாராவது பணம் வைத்திருக்கின்றீர்கள், படம் தயாரிக்க வேண்டும் என்று எண்ணினால் இவரிடத்தில் அந்த பணத்தை நீங்கள் நம்பிக்கையோடு கொடுக்கலாம், அந்த பணம் திரும்பி வரும் என்று கூறியிருந்தேன். உண்மையிலேயே அந்த சினங்கொள் திரைப்படம் என்பது நான் நினைக்கின்றேன் புலம் பெயர்ந்த ஈழத்தமிழ் கலைஞர்கள் மத்தியில் நடைபெற்ற திரைப்பட முயற்சியிலே எல்லா வகையிலும் ஒரு வெற்றியை தந்த திரைப்படம் என்று கருதலாம். அதற்கான சகல விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றன இல்லையா குணா? நீங்கள் அதோடு அந்த திரைப்படத்தோடு நீங்களும் பயணித்தவர் என்ற வகையிலே இது பற்றி நீங்கள் சொல்லக்கூடியது என்ன?
அதாவது எங்கள் எல்லாருக்கும் இப்ப இந்த மாதிரி உள்ள நிறைய பேருக்கு வந்து ரஞ்சித் ஒரு வழி ஒன்று காட்டியிருக்கு. அப்படி என்றால் படத்தை வந்து ஒரு இப்ப இப்படித்தான் செய்ய வேணுமென்ற அந்த விதிமுறையை தாண்டி நாங்கள் எங்களுக்கான பட்ஜெட்டை வச்சு எப்படி நாங்க வேலை செய்து படத்தை எப்படி எடுத்து கொண்டுடலாம்ன்ற ஒரு அந்த இலகுவான வழி எங்களுக்கு இந்த ஊழி திரைப்படத்துல கிடைச்சிருக்குது. அதாவது படத்தை பார்த்தாதான் அந்த கூடுதலான மக்கள் வந்து அந்த படத்தை பற்றி கதைச்சாதான் அது இந்த பெருமதி என்ன விளங்கும். சரி, அதாவது நாங்க என்னன்னு சொல்றது, பள்ளிக்கூட மாணவர்கள், படிக்கிறவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், திரைத்துறையிலே ஆர்வம் உள்ள ஆட்களை தேடி பிடிச்சு அதுல படிப்பிக்கப்பட்ட ஆட்கள், இல்லாட்டி அது சம்பந்தமா எங்கட சினிமாவுக்கான ஆர்வமுள்ள இளைஞர்களை எடுத்துத்தான் இந்த படம் வந்து அவர் செய்தது. அவர் உருவாக்கியக்களை வந்து அந்த படத்தை படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் வந்தா இதுல பிரியோசனப்பட்டிருக்கணும். அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து நீ உங்களுக்கு கொஞ்ச காலங்களால தெரிய வரும். அப்படி ஆர்வம் உள்ள ஆட்களும் அந்த மண்ணின் யதார்த்த வாழ்க்கையோடு வாழுற அடிப்படை கலைஞர்களோட சேர்ந்துதான் இதை கொண்டு வந்தது. இது ஒரு திட்டமிடப்பட்ட படைப்பா தான் ரஞ்சித் வந்து எப்படி செய்தவர். இப்ப நாடு இருக்கிறவங்களோட சூழ்நிலையில நாங்கள் ஒரு படத்தை செய்ய போறோம். அந்த படத்துல செய்ய போறதுக்கான சாதக பாதக சூழ்நிலையில என்ன நடக்கும், என்ன போகும், என்னென்னத்தை நாங்கள் செய்யலாம், என்னென்னத்தை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு சரியான அணுகுமுறையோட, அதாவது வந்து சட்ட திட்டங்களோட அணுகுமுறையோட. இப்ப உதாரணத்துக்கு கூடி நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வெளியிட்ட படம் எல்லாம் வந்து அந்த நாட்டு என்ன சொல்றது அனுமதி சான்றிதழோட தான் நாங்கள் படங்களை கொண்டு வந்து தியேட்டருக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப இந்த இங்க வந்தவங்களை வந்து தடை பண்ணல, என்னன்னா நாங்கள் ஏற்கனவே கொடுத்து அதுக்கான சர்டிபிகேட் எடுத்து தான் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அப்படி நிறைய விஷயங்களை இந்த முறை ரஞ்சித் வந்து பார்த்து செய்திருக்கிறதால வந்து புலம்பெயர்ந்த ஈழத்தில் இருக்கிற திரைத்துறை கலைஞர்களுக்கும் ஈழத்தில் இருக்கிற திரைத்துறை கலைஞர்களுக்கும் இது ஒரு பெரிய ஒரு பிளஸா இருக்கும். இந்த ஊழிய திரைப்படத்தின் வெளியீடு, அது சம்பந்தமான வேலை திட்டங்கள், இனி நடக்க போற வேலை திட்டங்கள் எல்லாம் வந்து பெரிய சாதகமா இருக்கும் எல்லாருக்கும்.
ஈழத்து Tamil திரைத்துறை என்பதை நாங்கள் நோக்குகின்ற பொழுது போருக்கு முன்னரான ஒரு காலகட்டம் நகர்ந்திருக்கின்றது. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டன, முழுநீள திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டன, வெளியிடப்பட்டன. போர்க்காலம், அந்த போர்க்காலத்தில் இந்த திரைத்துறைக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், அதனால் நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் அந்த மண்ணிலே எங்கள் தாயகத்திலே தயாரிக்கப்பட்டன, வெளியிடப்பட்டன. இந்த போருக்கு பின்னரான ஒரு காலகட்டம், இப்பொழுது நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்திலும் இந்த திரைப்படத்துறையோடு அந்த போர்க்காலத்தில் ஈடுபட்ட பலர் சிலரை காணவில்லை, ஒரு சிலர் தொடர்ந்தும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த போர்க்காலத்திற்கு பின்னர். இதே நேரத்தில் இன்னொரு பக்கம் இருக்கின்றது, இந்த போர்க்காலத்திலும் போருக்கு பின்னரான காலகட்டத்திலும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இயங்கிக் கொண்டிருந்தவர்கள், இயங்கியவர்கள், இயங்க புறப்பட்டவர்கள், இப்படி இந்த திரைத்துறையில் கவனம் செலுத்தியவர்கள், திரைத்துறையிலே ஈடுபட்டவர்கள் என்று ஏராளம் பேர் இருக்கின்றார்கள். நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் மூத்த, எங்கள் மரியாதைக்குரிய கலை பெருமகன் ஏ. ரகுநாதன் அவர்கள் பற்றி. 1994ஆம் ஆண்டு France நாட்டிலே Paris மாநகரத்திலே Tamil தொழில்நுட்பவியலாளர்கள் என்று, அதாவது திரைத்துறை சார்ந்த தொழில்நுட்பவியலாளர்கள் என்று யாரையும் தேடி பிடிக்க முடியாத காலகட்டம் இருந்தது. 30 ஆண்டுகள் கழித்து இன்று 2024ஆம் ஆண்டில் நிற்கின்றோம். நாங்கள் நடந்து செல்கின்ற பொழுது தட்டி கேட்டால் நான் எடிட்டர், இன்னொருவரை கேட்டால் நான் கேமராமேன், இன்னொருவரை கேட்டால் நான் திரைப்பட இயக்குநராக இருக்கிறேன், இன்னொருவரை கேட்டால் நான் திரைப்பட கதைவசன கர்த்தாவாக இருக்கின்றேன், இன்னொருவரை கேட்டால் நான் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வளர்ச்சி என்பதை எங்கள் கலைப்பெருமகன் ஏற்கனவே ஆரூடம் கூறிவிட்டார். எங்கள் கலைஞர்கள் எதிர்காலத்தில் சாதிப்பார்கள் என்று. அதனை இப்பொழுது ஊழி திரைப்படத்தின் ஊடாக, ஏற்கனவே அவர் சினம்கொள் ஊடாக சாதித்தார், இப்பொழுது ஊழி திரைப்படத்தின் ஊடாக ரஞ்சித் ஜோசப் அவர்கள் கலை பெருமகன் ஏ. ரகுநாதன் அவர்களுடைய வார்த்தைகளை உண்மையாக்கி வைத்திருக்கின்றார் என்று என்னால் நோக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் சற்று முன்னர் யமுனா ராஜேந்திரன் அவர்கள் லண்டன் மாநகரத்திலே ஊழி திரைப்படத்தை பார்த்ததன் பின்னர் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். அதாவது ஒரு திரைப்படத்தை இயக்குவது என்பது இலகுவானது அல்ல, அதிலும் ஈழத் திரைப்படத்தை இயக்குவது இன்னும் சிரமமானது. ஏனென்றால் அங்கே ஓர் அரசியல் இருக்க வேண்டும், அந்த அரசியலுக்குள் எங்கள் கதையும் இருக்க வேண்டும். இதிலே மிக லாவகமாக ரஞ்சித் ஜோசப் அவர்கள் கையாண்டிருக்கின்றார் என்பதை யமுனா ராஜேந்திரன் அவர்கள், உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே யமுனா ராஜேந்திரன் அவர்கள் எங்கள் அவர்களிடம், அதாவது ஈழத்தவர்களிடம் நீங்கள் சென்று கேட்க முடியாத எங்கள் தாயக திரைப்படம் தொடர்பான தகவல்களை யமுனா ராஜேந்திரன் அவர்களிடம் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அவற்றையெல்லாம் அவர் ஆவணங்களாக வைத்திருக்கின்றார். எனவே அவர் கூறிய கருத்தை தங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதன் காரணம் என்னவென்றால், சனிக்கிழமை, அதாவது 11ஆம் தேதி சனிக்கிழமை Paris மாநகரத்திலே திரையரங்கில் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்ற இந்த ஊழி திரைப்படத்தை எங்கள் மக்கள் எல்லோரும் திரண்டு வந்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று மிக அன்பாக தாழ்மையாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன்.
மற்றது என்ன ஒன்று என்னண்டா வந்து இந்த படம் வந்து இப்ப முற்றுமுழுதாக தமிழில் தயாரிக்கப்பட்டது. தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து அது எங்களோட சூழ்நிலை, அது என்னென்னு சொல்றது, சில நேரங்கள்ல இந்திய கலைஞர்கள், இந்திய Tamil கலைஞர்களும் வந்து இதுல தொழில்நுட்ப கலைஞர்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி ரஞ்சித் இந்த படத்தை அங்க வச்சு அதை செய்து கொண்டு வந்திருக்கிற விதம் வந்து அதாவது பெரிய ஒரு கஷ்டமான விஷயத்த இலகுவாக செய்து போட்டு வந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு படுது. என்னோட அந்த செய்த வேலைகள், மற்ற அதுல நடிச்ச ஆட்கள், இடங்கள், மற்றது அந்த கதையின் நகர்ற விதம், அது இந்த மொழி எல்லாமே வந்து உங்களை வந்து அந்த படத்துக்குள்ளேயே வச்சிருக்கு. இப்ப நீங்க ஜமுனா ராஜேந்திரன் அந்த விமர்சனத்தை சொன்னதால நான் சொல்றேன், நீங்க கூடி எல்லாருமே, அதாவது ஈழத்தமிழர்கள் எல்லாருமே படம் இப்ப இது எங்களுடைய அடையாள படம், இது எங்களுக்கான சினிமா. அது புலம்பெயர்ந்த தேசத்துல நாங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் ஈழத்துல இருந்து எங்களுக்கான அடையாள சினிமா வர வேணும். அதுக்கான ஒரு வந்த படங்களுக்குள்ள இது ஒரு படி வந்து மேல வந்து நிக்குது. ஊழி வந்து வந்து பல பேருக்கான வழியை திறக்கிறதுக்காக இருக்கு. எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சந்தோஷம் இந்த படத்துல வந்து நாங்கள் இப்படி ஒரு படத்தை திரையிடுறது. இன்றைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது வந்து விநியோகஸ்தர்களை நாங்கள் கம்பெனிகளை வந்து வேர்ல்ட் வைட்டை உருவாக்கி வச்சிருக்கிறது. அந்த நேரங்கள்ல இந்த ஊழி போன்ற படங்கள் எங்களுக்கு வந்து என்னன்னு சொல்றது, இன்னும் அடுத்த கட்டம் நாங்கள் போக வேணுமன்றத ஒரு உந்து சக்தியா இருக்குது.
ஊழி திரைப்படம் மீண்டும் எங்களுக்கு வழி திறந்து விட்டிருக்கின்றது என்ற வார்த்தையை நீங்கள் குறிப்பிட்ட பொழுது நிறைய விடயங்களை நாங்கள் சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது திரைத்துறை என்பது பார்க்கும் பொழுது இலகுவானதாக இருக்கும், ஆனால் அதற்குள் சென்று செயல்படுகின்ற பொழுதுதான் அதில் இருக்கின்ற சிரமங்களை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இதிலே இந்திய கலைஞர்களும் சேர்ந்து பணியாற்றி இருக்கின்றார்கள் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். எங்களுடைய திரைத்துறை வரலாறு என்பது அவர்களோடு தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஈழத்தில் தயாரிக்கப்பட்ட முழுநீள திரைப்படங்கள் பலவற்றுக்கு இந்திய கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு இருந்திருக்கின்றது. இந்தியாவிலே சென்று சில பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இது எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் வருகின்றது. இதிலே ஒரு விடயம், நமக்கு தெரிந்ததை நாங்கள் செய்யலாம். எங்களுக்கு ஒரு விடயம் தெரியவில்லை என்றால் தெரிந்தவரிடம் கேட்டு அவரிடம் இருந்து பயிற்சி பெற்று அதனை மேற்கொள்வதால் எந்தவித தவறும் இருக்காது. இதிலே ஒரே ஒரு விடயத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்டலாம், நீங்களும் அதனை அவதானித்திருப்பீர்கள். இப்பொழுது புலம்பெயர்ந்த தேசங்களிலே நமது பாடகர்கள் பாடகிகள் மிக சிறப்பாக வளர்ச்சி பெற்று வருகின்றார்கள். அவர்களை நாடி சென்று கேட்டால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், எப்படி பயிற்சி எடுக்கின்றீர்கள், யாரிடத்தில் பயிற்சி எடுக்கின்றீர்கள் என்றெல்லாம் கேட்டால், இப்பொழுது இருக்கின்ற இந்த தொழில்நுட்ப வசதிகளை எல்லாம் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு யூடியூப் வழியாக சில பணிகளை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள். சிலர் வாட்ஸ்அப் வழியாக நேரடியாக தமிழகத்தில் இருக்கின்ற பாடகிகள் பாடகர்களிடம் நேரடியாக வகுப்புகள் அவர்கள் எடுக்கின்றார்கள். அந்த வகுப்புகளில் அவர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். அன்று பாடியதற்கும் இன்று அவர்கள் பாடுவதற்கும் இடையே இருக்கின்ற வித்தியாசத்தை அறிந்து அவர்களிடம் பேசுகின்ற பொழுது இந்த விடயங்களை அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே படிக்க படிக்க அறிய அறிய அறியாமை அகலும். ஆகவே நாங்கள் தெரிந்ததை வைத்துக்கொண்டு நாங்கள் பயணப்படாமல் தெரியாதவற்றை நாங்கள் தொடர்ச்சியாக அறிந்து கொண்டு அந்த பயணத்தை மேற்கொள்வது திரைப்படத்துறைக்கு மிக மிக அவசியமானது என்று திரைப்படத்துறை என்பது எங்கே சென்றிருக்கின்றது என்பது நான் கூறி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் அல்ல. நீங்களும் அந்த துறையிலே பல்வேறு விடயங்களை ஆராய்ந்து அது தொடர்பான தொழில்நுட்ப விடயங்களை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பவர் என்ற வகையிலே நாம் இன்று இந்த ஊழி திரைப்படம் தொடர்பாக பேசுகின்றோம் என்றால் மக்கள் இந்த ஊழி திரைப்படத்தை திரையரங்கில் வந்து பார்வையிட வேண்டும். உலகெங்கும் இந்த 12 நாடுகளில் ஒரே நேரத்தில் நீங்கள் திரையிடப்படுகின்ற அந்த முயற்சியை பற்றி சொன்னீர்கள். உண்மையில் இதெல்லாம் கற்பனை செய்து பார்த்த விடயங்கள் இப்பொழுது நிஜமாக நடைபெறுகின்றது. அதற்கு முதலில் உங்களுக்கு வாழ்த்து கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஈழத்து Tamil திரைப்படம் என்பது ஒரே நேரத்தில் 12 நாடுகளில் திரையிடப்படுவது என்பது மிக பெரிய சாதனை. அந்த சாதனைக்காக இந்த துறையில் சம்பந்தப்பட்டு இந்த துறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற குணா உங்களுக்கும் உங்களோடு சார்ந்து பணியாற்றுகின்ற அனைவருக்கும் மிக மிக பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நிறைவாக நீங்கள் என்ன சொல்லலாம் என்று நினைக்கின்றீர்கள்?
ரெண்டா, நாங்கள் இந்த அறிவிச்சதின்படி இலங்கையில வந்து படத்தை வந்து வெளியிடுறதுக்கான அனுமதி எங்களுக்கு கிடைக்கல. அப்ப அங்க இருக்கிற கூடுதலாக வந்து இதுல பங்கு பெற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து நாட்டில் உள்ளாக்கள். இப்ப அவைண்ட குடும்பங்கள் சொந்த அந்த படம் இன்றைக்கு அங்க தாங்களும் பார்க்கணும், தங்களோட பிள்ளைகளை பார்க்கணும், தங்களோட நடிகரை பார்க்கணும், தங்களோட கதைகளை கேட்கணும்ன்ற ஒரு விருப்பத்தோடு இருந்திருப்பின. ஆனால் நாங்கள் சரியான நேர்மையான வழியில அந்த இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் வெளிநாடுகளுக்கு எப்படி படத்தை கொடுத்தோமோ அதே மாதிரி அந்த அரசாங்கத்துக்கு 3ஆம் தேதி வந்து நாங்கள் படத்தை வந்து கொடுத்திருந்தோம். நாங்கள் தணிக்கை சான்றிதழ் கேட்டு எங்களுக்கு வந்து 8ஆம் தேதி வந்து பார்க்கறதா வந்து சொன்ன படத்தை. சரி, 8ஆம் தேதி மட்டும் வெயிட் பண்ணினாங்க. இல்லைன்னா எங்களுக்கு 10ஆம் தேதி அதுக்கான நோட்டீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று யாழ்ப்பாணங்கள் எல்லாம் வந்து இரவு ஃபுல்லா வந்து நோட்டீஸ் சொல்லொட்டி என்னடா அந்த வெளியீடுன்றது நாங்க நினைக்கிறாங்க. அதுல வந்து இப்ப அரசாங்கத்தின் அரசாங்கம் சொல்ற விடயங்களுக்கு எதிரான எந்த விஷயங்களும் அந்த படத்திலே இல்லை. அந்த படம் வந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நடக்கிற சம்பவங்களை அது பதிவு பண்ணியிருக்கு. இந்த பதிவானது வந்து இன்றைக்கு மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் வடமாகாணத்துல, இங்கே மட்டக்களப்புல, திருவண்ணாமலையில, யாழ்ப்பாணத்துல, இங்க இந்த மக்கள் எப்படி வாழ்கிறார்கள்ன்றதை அந்த படம் பிடிச்சு காட்டியிருக்கு. அதுக்கு என்னத்துக்கான இவ்வளவு கால இந்த இழுபாறுகள் மற்றது ஒரு படத்துக்கு வந்து எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் கொடுத்து சென்சார் போட்டு இன்றைக்கு வந்து பாட்டுன்னா நம்மளை 24 மணி நேரத்துக்குள்ள அவைட்டிருந்து பதில் வேறு. நாங்கள் ஏற்கனவே அவைட்டை வந்து வேறு வேறு படங்களுக்கு எல்லாம் வந்து சென்சார் இது எடுத்திருக்கிறோம். அந்த வழிகளும் தெரியும், அதுக்கான முறைகளும் தெரியும். அப்ப நாங்கள் அந்த ஒழுங்குமுறையில போய்க்கல இதுவரைக்கும் வந்து எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லப்படல. ஏன் என்னத்துக்கு இது கண்டு வந்து பதில் சொல்லாதது வந்து என்னன்னு சொல்றது, இப்ப எங்களை அதை தாண்டி எங்களாலே அந்த படத்தை எங்களை வந்து ரிலீஸ் பண்ணிடாது. மற்றது எங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லை ஒன்றை கொண்டே மாற்று வழிகளால கொண்டே படத்தை ரிலீஸ். நாங்க எங்களோட பக்கத்தால நியாயமா நாங்க இப்ப ஒரு திரைப்படத்துறையால திரைப்படம் மன்ற ஒன்றை செய்திருக்கிறோம். அந்த படத்துல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தாக்கமா இருக்குன்றதாவது நீங்க எழுத்து மூலமா தரணும். அதை விட்டுட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாம இருக்கிறது வந்து என்ன சொல்றது, இதை விட இன்னும் நிறைய படங்கள் வரும், இப்படியான படங்கள் வரும். அப்ப எவ்வளவு படங்களை தடுக்க போறீங்கன்றதையும் நாங்க பார்க்கத்தானே போறோம். ஆனா நாங்கள் ஊர்ல வந்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான முழு முயற்சிகளும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். என்ன என்ன சட்டத்திட்ட நடவடிக்கைகள் இருக்கோ அவ்வளத்தையும் அணுகி நாங்க வேலை செய்து கொண்டிருப்போம்.
இலங்கையில் தணிக்கைக்கு உள்ளான ஊழி திரைப்படம் புலம்பெயர் தேசங்களில் வெற்றிகரமாக காட்சியளித்தது என்ற தலைப்பு நிச்சயமாக பத்திரிகைகளில் ஏனைய ஊடகங்களில் வெளிவரப்போகின்றன. இதுதான் உண்மை என்பதை உங்களுடைய கருத்துக்கள் நிரூபித்து நிற்கின்றன. அங்கேயே தடுக்கலாம், அங்கேயே மறைக்கலாம், அங்கேயே நிறுத்தலாம். ஆனால் புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் எங்களுடைய கலைஞர்களுக்கும் எங்களுடைய கலை படைப்புகளுக்கும் அவர்கள் ஆத்மார்த்தமாக தங்களுடைய பங்களிப்பை வழங்குவார்கள். அதனை நாங்கள் மீண்டும் சந்திக்கும் பொழுது பேசுவோம் என்று கூறி இப்பொழுது இந்த உரையாடலை நிறைவு செய்து கொள்வோமா குணா?
மிக்க நன்றி ராயண்ணா, ராஜேந்திரன், மற்றது உறவுகள் அனைவருக்கும் இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கு இந்த வெளியில கொண்டு வரத்துக்கு ஊடகம் மூலமா வந்து இந்த ஏற்பாடு செய்ததற்கு நன்றி. சந்திப்போம்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் காணாமல் போய் 15 வருஷமாச்சு. அந்த சிங்கள ஜேர்னலிஸ்ட் உதவி செய்கிறேன்னு சொல்கிறா. உங்களை நான் எப்படியும் கண்டுபிடிச்சிடுவேன்.
எவ்வளோ பணம் வேணுமென்றாலும் கேள். ஆனா என்ன கரெக்டான ஆக்கள்கிட்ட கூட்டிக் கொண்டு போ.
டேய் காது விளையாட வாரியா? ஓ, வீட்டை விட்டு விளையாட வாரேன்.
டேய் காசி, இங்க வா. ஓஎல் எழுதி போட்டிருக்கிறான், நல்ல மார்க் வாங்கி ஏஎல் அப்படின்னு செய்வான். எங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருப்பான்.
நம்மோட இடம் அவங்களுக்கு வேணும்னா அப்பா விட்டுருவாங்க தானே, என்ன தாத்தா?
இவன் இருக்கிற இடத்துலேருந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து போகிறது கஷ்டம் தானே. இனி இங்கே இருந்து படிக்கட்டும். அவன் இருக்கிற வீடு அவ்வளோ சரியில்லை.
எல்லாருக்கும் என்ன பிடிக்காது, ஏன் எனக்கே என்ன பிடிக்காது, அப்புறம் உனக்கு மட்டும் என்ன பிடிச்சது என்ன?
பாட்டியில் கிடக்க மிச்சத்தை எடுத்த டோப் அடிக்கிற நாயே, எங்கட வீட்டு பிள்ளை கேட்க உனக்கு?
நீயா விலகிடு, இல்லை கடல்ல ஒன்று காணாம ஆக்கி போடுவேன்.
மட்டை கழிச்சு நீ.
என்றியப்பா, நான் நீ உன்றியப்பா பிறந்த இடம் இது. நாங்கள் வாழ்ந்தால் செத்தால் இந்த மண்ணில்.
ஆனால் துரத்துறாங்களே தாத்தா.
இந்த மனுஷன் உயிரோடு இருக்கிறார் போல இருக்கு. அந்த பிள்ளைக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. நீங்கள் அந்த பிள்ளைக்கு உதவி செய்தீங்கன்னா என் மனுஷனை கண்டுபிடிக்கலாம்.
தாத்தா வா வெண்ணி.
நீங்க போங்கப்பா.
எனக்கு இருக்கிற ரெண்டு வழி தான். ஒன்று நீ என்னை கல்யாணம் செய்யணும், இல்லைன்னா நான் செத்து போகணும்.
நீ தேடி வந்த ஸ்டோரி புதுக்கலாம் கிடக்கு, போய் பார்.